Hi all, welcome back to our channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு கிவ் அவே அலர்ட் தான்.
அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எதுக்காகன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். 10K subscribers வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி மக்களே, எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிவ் அவேவை நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ என்ன அப்படிங்கிறது பார்க்கலாமா? அது எப்போ கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10Kலேருந்து 50K வந்த உடனே நம்ம கொடுத்துருவோம். R15 bike தான் நம்ம கொடுக்க போகிறோம், வெர்ஷன் 2 மாடல்.
புதுசா?
இல்ல பழசு.
நீ எதை சொல்ற?
நீ எதை கேக்குற?
என்னோட R15 bike second version bike.
இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபன்னான வீடியோ தான் இருக்குது. ஓகே, நான் வந்து இந்த டைரியில் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எழுதி வச்சுருக்கேன். அதாவது என்னை பற்றி இவருக்கு என்ன தெரியுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எப்படி எவ்வளோ ஃபுல்லாக என்னை வந்து தெரிஞ்சு வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாமா?
எத்தனை கொஸ்டின்?
என்ன ஒரு 10-15 எழுதி வச்சுருக்கேன், பார்ப்போம். ஓகேவா?
இதில் ஒரு ட்விஸ்ட் வச்சுக்கலாமா?
Let's start. என்ன ட்விஸ்ட்டு?
அது அப்படியே என்கிட்ட கொடு, நான் இந்த கேள்வியில் உன்கிட்ட கேட்குறேன்.
இல்லை இல்லை, நானும் கேட்குறேன், நீங்களும் கேளுங்க.
ஃபஸ்ட்டு நான்
சரி,
சிறப்பான ஆள் நீ.
ஃபஸ்ட்டு ஃபைட்டு சரியா?
ஃபஸ்ட் ஃபைட்டு
ஃபஸ்ட் செகண்ட் வந்து what I wear on first date. First time நம்ம மீட் பண்ணும்போது என்ன ட்ரெஸ் வந்து நான் போட்டிருந்தேன்.
சத்தியமாக ஞாபகம் இல்லை. ஃபஸ்ட்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா
ஏய், ஞாபகம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கே வெளியே போனோம்? இப்போ ஃபஸ்ட்டுலேருந்து கேளுங்க.
ஓகே, ஃபஸ்ட்டு ஃபைட்டு.
ம், ஃபஸ்ட்டு ஃபைட்டு வந்து ஞாபகம் இருக்கா? ம், ஞாபகம் இல்லை. அப்போ எனக்கு தான் ஒரு பாயிண்ட்டு.
சரி, அனுப்பிரியா ஒரு பாயிண்ட்டு.
என்ன பாயிண்ட்டுனா, சரி என்ன இதுனா, ஒரு தடவை அந்த வாலாங்குளம்ல இருக்குல்ல, அப்போல்லாம் வாலாங்குளம் கட்டல, அந்த டைம் ரேஸ் கோர்ஸில் நடந்து போயிட்டு இருந்தேன்.
ஆமாம், அந்த ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸை போட்டு வந்து ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது,
சிக்கி சிக்கி ட்ரெஸ் போட்டுட்டு அப்போ வந்து சண்டை போடனே இருக்கா? அப்போ எனக்கு ஒரு பாயிண்ட்.
ஞாபகம் இருக்குது.
அனுன்னு போடுங்க.
சரி, இப்போ என்னோட கேள்வி, இன்னொரு கேள்வி, எதுக்காக சண்டை போட்டோம்
எதுக்கு சண்டை
சொல்லு.
தெரியலையே.
ஓகே, அப்போ எனக்கு ஒரு பாயிண்ட்டு. எனக்கு தெரியாது, பட் இருந்தாலும் ஓகே, எனக்கு ஒரு பாயிண்ட்டு.
சரி, எதுக்கு சண்டை போடணும்னு தெரில.
ஆமாம். Okay, what I wear on
வேற ஆன் ஆ டேட், அதாவது ஃபஸ்ட்டு டேட் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வெளியே போயிருப்போம்ல, அது
Sorry girls, mummy says no dating அப்படின்னா தெரியாது. தெரியாம ஏன்டா இங்கிலீஷ்ல பிரிண்ட் பண்ண டிஷர்ட்லாம் போட்டு சுத்துறீங்க?
ஓணம் ஃபங்க்ஷன் அப்போது.
ஓணம் ஃபங்க்ஷனுக்கு வெளியே போனோம்.
அப்புறம்
அதுக்கு முன்னாடி ஈஷா போனோம், ஞாபகம் இருக்கா?
ஓணம் ஃபங்க்ஷன் ப்ரொப்போஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஈசாக்கு போனது.
அப்படியா? ஆமாம், ஓணத்துக்கு. ஓ ஓகே.
உனக்கு ஒரு பாயிண்ட்டு கட்டு, எனக்கு ஒரு பாயிண்ட்டு.
ஐயோ, நான் அதான் நினச்சிட்டு இருந்தேன்.
இங்கே எழுதலாம்.
ஆமாம், அப்போ தான் வெளியே போனோம்ல.
ம், ஃபஸ்ட்டு எனக்கு 0, உனக்கு 1, அப்புறம் எனக்கு 1, உனக்கு 1, அப்புறம் எனக்கு 1, உனக்கு 0.
எங்கே போனோம்? ஆ, உனக்கு 1 1ன்னு போட்டுட்டே இரு. ஆ, 3 கேள்வி இல்லை, 2 தான் கேட்டோம்.
3 கேள்வி இல்லை, 3 கேள்வி. எதுக்காக சண்டை போட்டோன்னு ஒரு கேள்வி ஆயிடாச்சுல?
ஆமாம்,
ஆ, அது உனக்கு இல்லை, எனக்கு தான் point. Okay, next, what is my favourite dish?
சரி.
Dish
Destination, எனக்கு பிடிச்ச இடம், எங்கே ட்ராவல் பண்ணணுன்னா
அதான் அந்த அது பேர் என்ன? வானத்தில் வருமே, நார்தன் லைட்.
நார்தர்ன் லைட்ஸ்.
கரெக்டாக இல்லையா?
ம், கரெக்ட் கரெக்ட்.
ஆ, அப்போ உனக்கு 0, எனக்கு 1.
ம் ம்
What is my slipper size? 6.
என்ன 0 கேட்கவே இல்லாமல் 0 0 போட்டா
<laughs>
இந்த மூடன் அன்றைக்கும் அப்படித்தான் சொன்னான். அதை நான் நம்பவில்லை, இன்றும் நம்பவில்லை.
என்ன? எந்த பிளேஸ்க்கு உனக்கு போகணும் தானே?
ம் ம்
எங்கே போகணும்னு தோணுது?
எனக்கு தெரியாது சொல்ல போனா.
மால்தீவ்ஸ்.
மால்தீவ்ஸா? சரி.
ஆமாம் ஆமான்னு சொல்லு.
ஆ, இது தப்பு மக்களே. எனக்கு எதுவும் ஐடியா இல்லை, அதனால 0 தான்.
சரி.
ஓகேவா? எனக்கு ஒரு பாயிண்ட்டு.
ம். ஏய், அது அப்படியே போட்டாச்சு. மறுபடியும் மறுபடியும் ஒரு பாயிண்ட். ஏய், உனக்கு மட்டும் ஜாஸ்தி போட்டிருக்கீரு. ஆக்சுவலாக நான் தான் இதை கேட்கணும்.
ஓகே.
ம், okay. What's my slipper size? என்னோட ஸ்லிப்பர் சைஸ் என்ன?
6 7.
தப்பு. 7. தப்பு.
ஏ, 7 சொல்லிட்டேன்ல.
எனக்கு ஒரு பாயிண்ட்டு, எனக்கு ஒரு பாயிண்ட்டு. எவ்வளோனா 11. ஒரு சில டைம் 10-உம் கரெக்டாக இருக்கும்.
11 இல்லை. ஆ ஆ
ம், 11. அதாவது பெரிய ஸ்லிப்பர்னால் 11.
ம்,
சின்ன, அதாவது இந்த இது மாதிரி போடுவாங்கல்ல, ஷூ மாதிரி, அந்த மாதிரி போட்டால் 11, 10.
நார்மலாக பார்த்தீங்க.
Okay, next favourite hero and heroine.
ம்,
ம், இப்போ சொல்லு.
யார் இது?
ஹீரோ ஹீரோ.
உனக்கு சூர்யா, ஜோதிகா.
ஆ, ஹீரோயின்? ஆ, ஜோதிகா. ஓகே, ஒரு பாயிண்ட்டு.
ஆ, எனக்கு வாய்ப்பே இல்லை.
ஆ, சிவகார்த்திகேயன். ஏய், சிவகார்த்திக் அப்போ இப்போவும் தான், இப்போ தான் ரீசெண்டாக சொன்னேன்.
அது அப்போ, இப்போ இல்லை. அது வருத்தப்படாத வாலிபர் சங்கம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு அப்போ ஹீரோ இருந்துச்சு.
சரி, இப்போ யார்? விஜயா?
இப்போ யாரும் இல்லை, இப்போ யாருமே இல்லை.
ஆமாம், விஜய்.
படம் பார்க்குதா நல்லா நடிச்சிருந்தாங்க பிடிக்கும், அவ்வளோதான்.
சரி, அப்போ ஹீரோ. ஓகே, ஹீரோயின் தமன்னா.
ம், ஹீரோயினு தமன்னா தான் இல்லை, எல்லாருமே பிடிக்கும்.
அப்புறம் எல்லா ஹீரோயின்ஸும் பிடிக்கும்.
எல்லா ஹீரோயின்ஸ் பிடிக்கும் மோஸ்ட்லி.
ம், என்னையும் சேர்த்து.
ஆ
ஓகே, 1 பாயிண்ட்டு.
ம்,
ம்,
வேறு அடுத்தது
நெக்ஸ்ட்டு வந்து ஃபேவரட் ஃபுட்டு. என்னோடய ஃபேவரட் ஃபுட்டு என்ன?
இதில் தான் எனக்கு யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. நீ எது கொடுத்தாலும் சாப்பிட்ற, வேணான்னு சொன்னதே இல்லை.
கரெக்டு. 0 1.
ஒன்று இது.
என்னோடய ஃபேவரட் ஃபுட்டுனா நிறைய இருக்குது.
ம்
ஸோ சப்பாத்தி வித் சிக்கன்.
ம் ஓகே.
ம், அப்புறம் அரிசி பருப்பு சாப்பாடு.
ம், சரி.
கரெக்டாக? ஓகே, 1 1 ரெண்டு பேத்துக்குமே 1 1.
ம் ம்
சரியா? இன்னொன்று என்ன?
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
My favourite flavour ice cream. அதாவது என்ன ஃப்ளேவர் பிடிக்கும்?
சாக்லேட்டு.
சாக்லேட். எனக்கு வெண்ணிலா.
ம்,
எப்படி?
கரெக்டு.
இன்னொன்று ஃபேவரட் சீசன். அதாவது 4 சீசன் இருக்குல்ல, சம்மர், வின்டர், ஸ்ப்ரிங், அந்த மாதிரி எது எனக்கு பிடிக்கும் ரொம்ப?
சம்மர்.
தப்பு.
வின்டர் தாண்டி எல்லாத்துக்குமே பிடிக்கும்.
வின்டரா? ம், இல்லை, எனக்கு வந்து ரெய்னி தான் பிடிக்கும்.
குளிர்காலம். அப்புறம் ஸ்ப்ரிங்கா? ரைனி.
தப்பே. உனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா? உனக்கும் ரெய்னி தான் பிடிக்கும்.
எவன்டா அந்த காலத்து? எனக்கு ரைனி தான். இல்லை, எனக்கு கிளைமேட் நல்லா இருந்தால் மட்டும் பிடிக்கும். அதனால உனக்கு பாயிண்ட் 0.
அதுதான் ரெய்னி. ஐயா ஒன் தான். Which gift is favourite? Okay, நான் கொடுத்த கிஃப்ட்லேயே எது உனக்கு ஃபேவரட்டானது?
நீ தாண்டி பிடிச்சிட்டு.
பொய் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
நினச்சேன் இதை தான் சொல்லுவேன்னு சத்தியமாக நான் நினச்சேன். வேற வேற ஏதாவது.
ஏன்னா சத்தியமா ஞாபகம் இல்லை நீ என்னென்ன கிஃப்ட் கொடுத்தேன்னு.
அதான் வச்சு பத்திரமா வச்சிருந்தா தானே ஞாபகம் இருக்கு. ஏதோ ஒன்று.
சரி, ஓகே. ஆ, வச்சிருக்கேன்ல, பத்திரமா தான் வச்சிருக்கேன். பக்கத்துலேயே உட்கார வச்சிருக்கேன். ஏண்டி?
ஓகே.
ம்.
நான் என்ன சொல்லணும்?
நீ என்ன சொல்கிற?
எனக்கு வந்து
நான் என்ன உனக்கு வாட்ச் வாங்கி கொடுத்துருக்கேன், ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கேன்.
ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த பிளாக் கலர் ட்ரெஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ ரீசெண்டாக வாங்கி கொடுத்தது. ஒரு 3 மாதத்துக்கு 4 மாதத்துக்கு முன்னாடி.
எது பிடிக்கும்னு சொல்லுங்க, நான் என்னையும் சொல்ல வச்சுட்டு இருக்கேன்.
அதான் இப்போ சொல்லியாச்சே.
சரி, 0 0 தான் ரெண்டு பேர்த்துக்குமே. நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன?
என்ன பிடிக்கும்னு சொன்னேன்?
என்னது தெரியலையே. பிளாக் கலர் ட்ரெஸ் தான் போட்டு சொன்ன நீ.
0வே போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் கொஷினுக்கு போயிடலாமா?
ம்.
What's my favourite app on phone? அதாவது நம்ம ஃபோன்லேயே எது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஆப், என்ன ஆப் பிடிக்கும்?
ஒன்று யூடியூப் பிடிக்கும்.
இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி.
First YouTube.
கரெக்டாக சொல்லணும்.
ரெண்டெண்ணம் இருக்குது.
ம்,
யூடியூப் ஒன்று, மைவி3 ஒன்று.
<laughs> அது வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி என்டர்டெயின்மெண்ட்டில் சொல்கிறேன்.
இல்லைன்னா வாய்ப்பே இல்லையே. ஆ,
எது ஒன்று மட்டும் சொல்லுங்கள்.
யூடியூப் தான்.
யூடியூப் தான்.
ம். இதெல்லாம் அசால்ட்டான கேள்வி இருந்துச்சு.
ஏன்னா யூடியூப்பில் தான் நீங்களும் பார்த்துட்டு இருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உனக்கு என்ன பிடிக்கும் தெரியுமா?
ம்
யூடியூப் தான்.
ம் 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 போட்டுவிடு போட்டுவிடு.
கரெக்டா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து what if I won a lottery?
ம்.
அதாவது நான் ஒரு லாட்ரி கிடைக்கிது எனக்கு, நான் என்ன ஃபஸ்ட்டு என்ன வாங்குவேன்?
கேமரா வாங்குவேன்.
தப்பு.
அப்புறம் அங்கே எதுக்கு போவியா?
ம், ஃபஸ்ட்டு என்ன வாங்குவேன்? இப்போ எனக்கு பணம் வந்துருச்சு, ஒரு 1 லட்சம் என் கையில் வருது. ம் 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 நான் என்ன வாங்குவேன்?
1 லட்சம் வந்துச்சுன்னா என்ன வாங்குவேன் கேட்குறேன். வாங்கலாம் மாட்டேன், அங்கே தான் போகணும். அந்த என்ன அது பேர் என்ன சொல்லுவியே, அதாண்டி அது கலர் கலராக வாங்க நார்தன் லைட்ஸ் வாங்குறது பொருளாவா?
எங்கே? நார்தர் லைட்ஸா? இல்லை. ஃபஸ்ட்டு நான் என்ன தெரியுமா பண்ணுவேன்?
ஆ.
போய் கடையில் போய் நல்ல கடையில் சாப்பிடுவேன்.
என்னமோ 10-15 வருஷமா பட்னி பசிமா கிடக்கிற மாதிரியே ஃபீல் பண்ணி சொல்ற.
சரி சரி.
ஓகே, 0. நீ என்ன பண்ணுவ தெரியுமா?
ஆ. ம் ம்.
வீடு வாங்குவ, கரெக்டா?
அது 1 லட்ச ரூபா வச்சுலாம் வீடு வாங்க முடியாது.
எப்படி? 1 லட்ச ரூபா இல்லை, அதாவது லாட்ரி வந்துச்சுன்னா எவ்வளோ என்ன வாங்க?
ம். ஒரு 30 லட்சம் வந்துச்சுன்னா வீடு வாங்குவோம்.
நான் இப்போ எனக்கு 1 பாயிண்ட்டு.
ம்.
ஏன்னா வீடு கட்டுறது வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய கனவாகவே இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுக்கும். பார்ப்போம்.
இப்போதைக்கு தான் இடம், இப்போ தான் இடம் வாங்கியிருக்கோம். பார்க்கலாம்.
ஆமாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன தெரியும்? இதுதான் கடைசியான கொஸ்டின் இது.
என்ன கொஸ்டின்?
என்ன கொஸ்டின்னா, இப்போ வந்து ஒரு டைம் மிஷின் வருது, நான் எங்கே வந்து போகணும்னு நினைப்பேன்?
டைம் மிஷின் வந்துச்சுன்னா எங்கே போகணும்னு நினைப்பேன்?
எங்கே போகணும்னு நினைப்பேன்?
இந்த கேள்விக்குள்ள எனக்கு பதில் சத்தியமாக தெரியாது.
சும்மா டைம் மிஷின் வந்துச்சுன்னா நான் எங்கே போகணும்னு நான் நினைப்பேன்.
அப்படியே கண்டிப்பாக சாப்பிட்ற இடமா தான் இருக்கும்.
இல்லை, ஆர்தர் லைட்ஸ் தான் பார்க்கணும்னு நினைப்பேன்.
அப்புறம்
வெளிநாடு போகணும்னு நினைப்பேன், அவ்வளோதான். புரிஞ்சா? அந்த மாதிரி.
ஓகே ஓகே.
ஓகே, நீங்கள் என்ன நினைப்பீங்க?
அது நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த படத்தில் வர்ற மாதிரி தான் அந்த காலத்துக்கு போய் நகையெல்லாம் எடுத்துகிட்டு வருவேன். எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு.
அந்த ஒரு படத்தில் வருமே.
படத்தில் வர்றது தான்.
0 0, ரெண்டு பேத்துக்குமே 0.
ம்
ஓகே, யார் ஃபஸ்ட்டுன்னு பார்க்கலாமா?
ம் ம் ம்
2 3 4 5 6 7 8 9 10. எனக்கு 10 பாயிண்ட்ஸு.
ம்.
1 2 4 5 6 7 8 9 பாயிண்ட்ஸ். அப்போ நான் தான் winner. நான் தான் வந்து நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன்.
மொத்தம் 910.
ஓகேவா? 910 இல்லை, 9 10 இல்லை, 9 10.
ஆ, ஆஹா.
ஃபஸ்ட்டு வந்து என் மார்க் எனக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ நான் தான் வந்து நல்லா புரிஞ்சு வச்சுருக்கேன்.
ம். சரி, ஓகே.
ஓகே, இதோட இந்த கேம் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஒரு ஃபன்னான கேமாகவே தான் இருந்துச்சு.
தென்
நான் என்னை பற்றி இவரும் இவரை பற்றி என்ன நானும் வந்து என்ன எவ்வளோ புரிஞ்சு வச்சுருக்கோங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ
பார்த்து சிரிப்பாங்க, இந்த லூசுங்களுக்கு ஒரு வேலை இல்லை.
ஆமாம், சரி விட.
இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
ம்.
ஓகே, இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்களோட பார்ட்னரோட இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாம் விளையாடுங்க.